தமிழக பாஜகவிற்கு புதிய தலைவர் யார்? ராஜினாமா செய்கிறாரா Annamalai? பதட்டத்தில் பாஜகவினர். அதாவது நாடாளுமன்ற தேர்தலானது தமிழ்நாடு உள்ளிட்ட 7 மாநிலங்களில் முதல் கட்டமாக நடைபெற்றது. குறிப்பாக தமிழ்நாட்டில் இந்த தேர்தல் முடிவுகள் பெருமளவில் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு தேர்தலிலும் பாஜகவின் பங்கானது சற்று அதிகமாகவே இருக்கும். ஆனால் இந்த முறை எதிர்க்கட்சி கூட்டணியும் இல்லை என்பதால் தனித்து நிற்கும் நிலைமைக்கு தள்ளப்பட்டது பாஜக. இதற்கு காரணம் பாஜக மாநில தலைவர் Annamalai என்பதும் அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். அந்த வகையில் மேலிடம் அதிக அழுத்தம் கொடுத்தும் மீண்டும் அதிமுகவுடன் கை கொடுக்க முடியவில்லை. இந்த கூட்டணி கலைந்ததின் முக்கிய பங்கு Annamalai தான் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லாததால் அவருக்கு கொடுக்கப்பட்ட முக்கியத்துவம் குறைந்துள்ளது என்பது அப்பட்டமாகவே தெரிய வருகிறது. குறிப்பாக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மேலிடத்திலிருந்து தேர்தலுக்காக அனுப்பப்பட்ட பணமும் ஆங்காங்கே சுரண்டப்பட்டதால் மேற்கொண்டு இவர் மீது கடும் கோபத்தில் உள்ளனர் டெல்லி மேலிடம். அது மட்டுமில்லாமல் மத்திய மந்திரி அமித்ஷா அவர்கள் மேலிடத்தில் வழங்கப்பட்ட பணம் தேர்தலுக்காக செலவிடப்படாது குறித்து பல கேள்விகளை Annamalai யிடம் நோக்கி வைத்துள்ளார். ஆனால் இந்த தேர்தல் முடிவுகளுக்காக காத்து கொண்டிருக்கிறது. எதிர்பார்த்த அளவுக்கு தேர்தல் முடிவு தமிழகத்திற்கு கிடைக்கவில்லை என்றால் Annamalai பதவி நீக்கம் செய்யப்படலாம் என்றும் கூறி வருகின்றனர். குறிப்பாக மேலிடத்திலிருந்து வழங்கப்பட்ட பணத்தை மாவட்ட செயலாளர்கள் என தொடங்கி கீழுள்ள நிர்வாகிகள் வரை பாதி பாதியாக பிரித்து சுரண்டி உள்ளனர். மேலும் இது குறித்த புகாரானது தொடர்ச்சியாக அமித்ஷாவிற்கு சென்றுள்ளது. இது குறித்து கேட்கையில் பாஜக தமிழகத்தில் வெற்றி காணாததால் பணம் என்பது எந்த நிர்வாகிகளிடமும் இல்லை. இதனால் அரசியலுக்காக பலரும் கடன் வாங்கி செலவிட்டது நேரிட்டது. தற்போது மேலிடம் கொடுத்த பணம் சரியாகி போய்விட்டதாகவும் விளக்கம் அளித்துள்ளனர். அதேபோல் இவ்வாறு புகார்கள் வந்த பொழுதும் Annamalai கண்டுகொள்ளாமல் இருப்பதால் அவரும் பெரிய அளவில் பணத்தை சுரண்டி உள்ளதாகவும் கூறி வருகின்றனர். இதன் அனைத்திற்கும் முடிவாக ஜூலை 4ஆம் தேதி இருக்கும் என்றும் கட்டாயம் Annamalai யை பதவி நீக்கம் செய்ய மேலிடம் சற்றும் தயங்காது என பல தகவல்களும் வெளிவந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இதெல்லாம் Annamalai மீதுள்ள பாஜகவின் மூத்த தலைகள் கருத்து வேறுபாடு காரணமாகவே Annamalai பற்றி அவதூறு பரப்பி வருகிறார்கள் என்றும் modi அமித்ஷா இருவரும் Annamalai யை பற்றி நன்றாக தெரியும், இதனால் ஒருபோதும் பாஜக மாநில தலைவர் Annamalai பதவியை ராஜினாமா செய்ய மாட்டார் என்பது குறித்த தகவல் மட்டும் வெளிவந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக புதிய பாஜக தலைவர் யார் என்பது குறித்தெல்லாம் வதந்திகளும் பரவி வருகிறது. ஆனால் இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்கள் எதுவும் வெளிவரவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.